அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஓர் அற்புதமான சூட்சமம் உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் நடக்க, உங்கள் குடும்பத்தை நோக்கி வரக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓட, உங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் பயணிக்க ஒரு எளிய சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் 10/10/2025 புரட்டாசி 24 வெள்ளிக்கிழமை. என்ன அந்த அன்னைக்கு விசேஷம்? 3 நட்சத்திரங்கள் சஞ்சரிக்கும் நாள். அன்று அதிகாலை 12:30 வரை பரணி நட்சத்திரம், இரவு 10:51 வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். இது ஒரு அற்புதம். அடுத்ததாக அன்று சங்கடகர சதுர்த்தி நன்னாள். அடுத்ததாக அன்று நிறைந்த வெள்ளிக்கிழமை. இந்த 3 அற்புதங்கள் சேரக்கூடிய அருமையான நாள். இந்த நாள்ல காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜையில் தீபமேற்றி இறைவனை வழிபாடு செய்துவிட்டு உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு ஒரு தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய தட்டுல 11 ஏலக்காய்களை போட்டு வையுங்கள். ஒரு சின்ன தட்டுல ஏலக்காய் போட்டு பக்கத்திலே விளக்கு. இது பிரம்ம முகூர்த்த நேரத்துல. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் எழுந்திருக்க முடியல அப்படின்னா நீங்க எப்ப எழுந்திருக்கிறீங்களோ எழுந்து குளித்துவிட்டு பூஜையில் தீபமேற்றி இந்த சூட்சமத்தை செய்து விடுங்கள். அதே போல அன்று மாலை 6 மணிக்கு மேல இரவு 10 மணிக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ காலையில் செய்தாற் போல மாலையும் தீபமேற்றி ஏலக்காய்களை வைத்து விடுங்கள். காலையில் வைத்த ஏலக்காயை மாலையும் வைத்துக் கொள்ளலாம். அந்த ஏலக்காய்களை நீங்கள் ஒரு மணி நேரம் வைத்துவிட்டு அதன் பிறகு எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? விளக்கு 1 மணி நேரம் இருந்தால் கூட போதுமானது. காலை கிழக்கு திசை, மாலையும் கிழக்கு திசை. வருகின்ற 10ஆம் தேதி இந்த சூட்சமத்தை எவர் ஒருவர் செய்கின்றாரோ நிச்சயம் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அன்பு சொந்தங்களே, ஒருவேளை உங்களால் 2 வேளையும் தீபம் ஏற்ற முடியல வேலை பளுவின் காரணமாக அப்படின்னா ஏதாவது ஒரு வேளையாவது நான் சொன்ன இந்த சூட்சமத்தை செய்யுங்க. 1 மணி நேரம் தீபம் எரியட்டும், நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் சூர சம்ஹார நிகழ்வு 27/10/2025 அன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய மந்திர உபாசனை, தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக நடத்த உள்ளேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி இவருடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய மாற்றங்களை நடத்தி காட்டுவார். அவ்வளவு அற்புதமான கந்த கடவுள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சுப்பிரமணிய சுவாமி அல்லது திருச்செந்தூர் அல்லது முருகன் அப்படின்னு ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்களையும் பதிவு விவரங்களையும் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.